Kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதி மேமாலூர் கிராமத்துல ஆஹ், தேர் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்குதுங்க. அந்த தேர் திருவிழா தான் நீங்க பார்க்க போறீங்க. மறக்காம நம்ம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணுங்க. நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், தேர் வந்து பாத்தீங்கன்னா வடம்புடிச்சா எடுத்துட்டு போவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா தோல் மேல வச்சு இந்த வீதி உலா வந்துட்டு இருக்காங்க. பெண்கள் முதற்கொண்டு இந்த தேர் திருவிழாவை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. காலகாலமா இந்த தேர் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்குது. உங்க ஊர்லயும் இந்த மாதிரி தேர் திருவிழா நடக்குதா நடத்தி மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்று மேமாலூர் கிராமத்தில் தூய கார்மேல் அன்னை ஆலயம் திருவிழா நடைபெற்று முடிகிறது. இரவு பன்னெண்டு மணி முதல் விடிய காலை
மணி
பத்து மணிக்கு தேர் இறங்கியது. தூய கார்மேல் அன்னை ஆலயம் திருவிழா நல்ல முறையில் முடிந்ததுக்காக இது நீங்க பாக்குற அந்த தேர் வந்து அறுபத்தி அஞ்சு அடி உயரம், தோள் மேல் சுமந்து மக்கள் நல்ல முறையிலே மகிழ்ச்சியாக தோள் தோள் மேலே சுமந்து வந்து இன்று இறக்கி என்னன்னா குடும்பத்துல வந்து அவங்க கஷ்டத்தை பொறுத்து அவங்க கடவுள்கிட்ட வேண்டிக்குவாங்க. வேண்டிக்கும் போது அவங்களும் வந்து சுமந்து போற அளவுக்கு கடவுள் அவங்களுக்கு வந்து ஒரு புதிய தெம்பு கொடுத்து சக்தியை கொடுத்து அவங்களுக்கும் தேர் தூக்குற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனசையும் கொடுத்து திறமையும் கொடுத்து நல்ல முறையிலே சிறப்பிக்கிறாங்க.
விடிய விடிய இந்த தேர் திருவிழா வீதி உலா வந்துட்டு இருக்கும்.
ஆமா, விடிய விடிய நள்ளிரவு பன்னிரெண்டு பன்னிரெண்டு மணி முதல் விடிய கால விடிய காலை ஒன்பது மணி வரை
காலை
வந்து தேர் வந்து இறங்கிடும்.
இறங்கிடும்.
இது எத்தனை வருடமா நடக்குது?
இது பாரம்பரியம்
பாரம்பரியமா.
இது எழுபது வருஷமா நடந்துட்டு இருக்கு.
காலத்திலிருந்து மூதாதையர் காலத்திலிருந்து.
நடக்கிறது இது. ஆஹ் இது பன்னிரெண்டு பன்னிரெண்டு நாள் திருவிழா இது. இதுல பாத்தீங்கன்னா காலை இது நைட்டு மணி ஒன்பதரை மணிக்கு தேர் தூக்க ஆரம்பிப்பாங்க. இப்ப ஒன்பது மணிக்கு தேர் தூக்க ஆரம்பிச்சாங்கன்னா காலையில ஒன்பது டு பத்து மணி வரைக்கும் தேர் ஊர் ஊதி ஊர் சுத்தி சுத்தி வரும். இதுல பாத்தீங்கன்னா காலையில மணி ஒரு ஒன்பது மணிக்கு தேர் இறக்குவாங்க. இது பாத்தீங்கன்னா குறைஞ்சது பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது வருஷமா நடந்துட்டு இருக்கு. இது வந்து எங்க தாத்தா முப்பாட்டம் காலத்துல இருந்து நடந்துட்டு இருக்கு இது தேர் திருவிழா. இது பாத்தீங்கன்னா மக்கள் தொகை வந்து அதிகமா வந்து சேர்ற இடம், அதிகமா வந்து கூடுவாங்க இந்த திருவிழாவுக்கு. சுத்தி வண்டி எல்லா ஊர்ல இருந்து மக்கள் சொல்ல பாத்தீங்கன்னா இங்க இங்க பாத்தீங்கன்னா எல்லா மக்களும் வந்து கூடியிருக்கு, உங்களுக்கு தெரியும். இது காலையில தேர் திருவிழா வந்து இறங்கிடுச்சு இது. சரிங்களா?